மீன்காரம்மா, இன்னைக்கு என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
காணாங்கத்தை, நெத்திலி, சங்கரா, எறா, சீலா, பெரிய சீலா, சின்ன சீலா.
பெரிய சீலாவாப்பா? அன்னைக்கு எடுத்துன்னு வரலப்பா. காணாங்கத்தை சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. வா, இது பெரிய சீலாவா? அதை காட்டுங்க. இன்னைக்கு எத்தனை வந்திருக்கீங்க? நல்ல ஷீலாவா? இது ஒன்று எவ்வளோ இடம் நிற்கும் இப்போ?
அரை கிலோ நிற்கும்.
அரை கிலோ நிற்குமா?
இந்த நாட்டார் வீடு வாங்குறாங்க இல்லை, பெரிய சீலாண்டத்தையும் வாங்குறாங்க. இந்த குட்டி சீலா ரெண்டு பேர் தான் வாங்குறாங்க. ஒரு வீட்டில் இது 1.5 கிலோ 2 கிலோ வாங்குவாங்க. அரை கிலோ.
கரெக்டாக அரை கிலோ நிற்குதா?
கூட நிற்கிது, 50 கிராம் கூட தேவை.
சரி, எவ்வளோ இது?
250 ரூபா.
ஒன்றா?
வராமா, அரை கிலோ.
ஆ,
அரை கிலோ 250 ரூபாக்கா. இது
500 ரூபாவா ஒரு கிலோ? ஐயோ, தலை சுத்துதே.
பெரிய சீலா கேட்குறாங்களே, நான் என்ன பண்ணுறது? நான் கேட்டுதான் எடுத்துகிட்டு வந்தேன்.
சரி, எனக்கு வந்து நெத்திலி ஒரு அரை கிலோ போட்டுருங்க.
ஆ.
நீ தான் இவ்வளோ விலை சொல்றிய, எனக்கு சீலா வேணாம்.
அப்போ காணாங்கத்தை எடுத்துக்கோங்க. சீலா.
அதித்திமா, பாட்டி பாரு எவ்வளோ விலை சொல்கிறாங்க. உங்களுக்கு சீலா இல்லை இன்னைக்கு.
அப்போ சின்ன சின்ன சீலா வாங்கிக்கிங்க, இல்லாட்டா காணாங்கத்தை வாங்கிக்கோங்க.
பாக்குது.
காணாங்கத்தை நல்லா இருக்குல்ல, முள்ளு இல்லை இருக்குது.
இது எவ்வளோ அரை கிலோ நெத்திலி?
நெத்திலி 130.
நெத்திலி பொடியாக இருக்குது, இறக்கி கீழே வச்சிருத.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக தான் இருக்குது. நீ சூப்பராக இருந்தால் தான் எடுத்துன்னு வருவீங்கன்னு தெரியும் உனக்கு.
ஓ, கொண்டம்மா.
பாப்பா கொடு, பாப்பா வா.
கொண்டம்மா, மீனை வாங்கு, மீனை வாங்கு.
மீன் வாங்க. நம்ம இப்போ தூங்கி எழுந்தாங்க.
காணாங்கத்தை போடவா, சங்கரா போடவா?
அது எது வேணா.
சீலா.
எறா போடுங்க. எறா எங்க?
சீலா இது பெரிய சீலா போடவா வேணாமா?
வேண்டாம், ஷீலா வேணாம். எறா போடு. எறா தான் வாங்கல, ரொம்ப நாளாச்சு. எறா அரை கிலோ.
ரெண்டுமே எனக்கு நீங்கள் தான் அஞ்சுக்கிறணும்.
ஆ, ஐயோ ஐயோ, நான் எப்படி ஆயிருதே?
ஒரு விருந்தாடி போகிறேன்.
விருந்தாடி போவீங்க, என்னால் முடியவே முடியாது.
முடியாதா?
எனக்கு நெத்திலி மட்டுமாவது ஆஞ்சு கொடுத்துரு, எறா வந்து நான் ஆஞ்சுக்கிறேன். ரெண்டுமே ஆயிடணும்னா எப்படி முடியும்? இவ்வளோ வேற வச்சுக்கிட்டு நீ ஆஞ்சி கொடுக்குறதுன்னு தானே நான் வாங்குறேன். நீ என்ன இப்படி பண்ணுறீங்க?
இல்லை, ஒரு அவசரத்துக்கு வேற ஒன்றும் இல்லை.
ஐயோ, என் மேலெல்லாம் தெரிச்சிச்சு.
சரி சரி.
பாரும்மா, பாட்டிமா எப்படி சொல்கிறாங்க பாரு. என் நெத்திலி மட்டும் எனக்கு ஆஞ்சி.
எறா வேணாம், நான் வச்சுக்கிறேன். ஆமாம், இப்போ மேலே போயிடுவாங்க அம்மா கிட்ட. நம்ம நெத்திலி மட்டும் வாங்கி அஞ்சு கொடுத்துட்டு அவங்க சாப்பாடு வேறு கட்டணும். குத்திக்கிச்சுமா நெத்திலே. இது மட்டும். சரி, ரெண்டு எவ்வளோ ஆச்சு?
300 ரூவா கொடுங்க. 305 ரூபா வருது, 300 ரூபா.
5 ரூபா லெஸ் பண்ணுறீங்களா?
5 ரூபாய்க்கு சில்லறை கேட்க முடியுமா? ஏ பாப்பா.
சரி, இது அரை கிலோ எவ்வளோ?
அரை கிலோ 130.
நெத்திலி.
ஆமாம், அது 175.
இதுவா?
ம்.
எறா. சரி, நான் போய் காசு எடுத்துன்னு வரேன்.
ம்.
அதித்தி வா, போகலாம்.